திராவிட முன்னேற்றக் கழகம் நூற்று அறுபத்தைந்து தொகுதிகளில் போட்டியிட வாய்ப்புள்ளது. இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி இருபத்தி எட்டு தொகுதிகளில் போட்டியிட வாய்ப்புள்ளது. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் மதுரை தெற்கு, வாசுதேவநல்லூர், சாத்தூர், மதுராந்தகம், அரியலூர் ஆகிய ஐந்து தொகுதிகளில் போட்டியிட வாய்ப்புள்ளது. கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி திருச்செங்கோடு, பெருந்துறை, பொள்ளாச்சி ஆகிய மூன்று தொகுதிகளில் போட்டியிட வாய்ப்புள்ளது. தமிழக வாழ்வுரிமை கட்சி பண்ருட்டி, கடலூர், கடலூரில் மேலும் ஒரு தொகுதி பெற முயற்சி செய்கிறது. மொத்தம் மூன்று தொகுதிகள். மனிதநேய மக்கள் கட்சி பாபநாசம், மணப்பாறை ஆகிய இரண்டு தொகுதிகள். இந்திய கம்யூனிஸ்ட் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் திண்டுக்கல் மற்றும் வால்பாறை தவிர கடந்த முறை போட்டியிட்ட தொகுதிகளில் போட்டியிட வாய்ப்புள்ளது. தலா ஆறு தொகுதிகளில். விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆறு முதல் எட்டு தொகுதிகளில் போட்டியிட வாய்ப்புள்ளது. Indian Union Muslim League Kadayanallur மற்றும் வாணியம்பாடி ஆகிய இரண்டு தொகுதிகள். மனிதநேய ஜனநாயக கட்சி, எஸ். டி. பி. ஐ. கட்சி மற்றும் ஆதித்தமிழர் பேரவை தலா ஒரு தொகுதிகளில் போட்டியிட வாய்ப்புள்ளது. மக்கள் நீதி மய்யம் சென்னை, செங்கல்பட்டு, கோவை ஆகியவற்றில் ஏதேனும் ஐந்து தொகுதிகள் பெற வாய்ப்புள்ளது.